ஸோ ஊரில் கூட்டாஞ்சோறு ஆக்கி ரொம்ப நாள் ஆச்சு, இன்றைக்கி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் கடைக்கு போய் நல்ல சேவலை கேட்டால், சேவலை ஆம்பளைங்க சாப்பிடக்கூடாது, ஆண்மை குறைவு வரும், நல்ல வெடக்கோழியாக தான் சாப்பிடணும் அப்படின்னாங்க. சரி, வெடக்கோழியை வெட்டி கொடுத்துட்டாங்க. மலைப்பாங்கான இடத்துக்கு அப்படியே வந்தாச்சு. நல்லா மலை அடிவாரத்துக்கு வந்ததுக்கப்புறம் மாப்பிள்ளை அடுப்பை பற்ற வச்சுட்டாப்புல செய்முறையை ஆரம்பிச்சிட்டாரு. ஆரம்பித்து சர சர சரன்னு வேலை நடந்துக்கிட்டு இருந்துச்சு. வெடக்கோழினா என்னென்னா, முட்டையிடுற பருவத்தில் இருக்கிறது, குஞ்சு பொரிச்சிருக்கக்கூடாது, முட்டையிட தயாராகிறது அல்லது முட்டை இட்டுக்கிட்டு இருக்குது. இந்த இதில் பார்த்தீங்கன்னா அந்த கரு தெரியும் பாருங்கள், அந்த கரு அப்புறம் கறி தயாராகிடுச்சுன்றது இந்த சத்தம் இருக்குது பாருங்க, கேளுங்க. அப்படி இந்த தேன் வந்து பாயுது காதினிலே அப்படின்ற மாதிரி இருக்கும் அந்த சத்தத்தை கேட்கும்போதே. கறி தயாராகிருச்சு, வேட்டையை ஆரம்பிக்கலாம் அப்படின்றதுக்கு அதுதான் அர்த்தம். நல்லா செஞ்சு முடிச்சுட்டு எப்படி இருக்குது பாருங்கள். இதுக்கப்புறம் அதை சாப்பிட்டால இருக்குது, நல்லா தனக்கரை தின்றுட்டு அப்படியே படுத்தோம்னு வச்சுக்கோங்க, மலைப்பாம்பு மாதிரி அங்கிட்டு இங்கிட்டு நெளிஞ்சாதான் சரியாகும். ராஜா போதையெல்லாம் என்னங்க இது? ராஜா போதைன்னா என்ன தெரியுமில்ல, இந்த கறியை தனக்கரை நல்லா தின்றுட்டு அப்படியே எந்திரிக்க முடியாமல் நெளிய முடியாமல் சாப்பிட்டு முடிச்சிட்டோம்னா வரும் பாருங்க ஒரு தூக்கம், அதுதாங்க ராஜா போதை. அப்படி தான் படுத்தாச்சு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் மன நிறைவாக ஒரு சாப்பாடு.